ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாலக்காட்டில் வெள்ளாரம்குன்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே ஆரிஃபா உம்மையாவும் மற்றும் அசிம் ரெண்டு பேரும் கணவன் மனைவி, ரெண்டு பேருமே அழகான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆரிஃபா அவங்களுக்கு வயசு 60 ஆகுது. ஆரிஃபோட கணவர் அசீம் அந்த ஊர்ல ஒரு அழகான வயல்களுக்கிடையே ஒரு வீடு கட்டியிருக்காரு. வீடு கட்டி அதுக்கு சுத்திலும் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. விவசாயம் பண்ணி இன்னைக்கு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் சொகுசா வாழ்வதற்கான காரணம் என்னன்னா, இளமையிலே கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு போயிட்டு நல்லா சம்பாதிச்சு வச்சிருந்தால அவர் இன்னைக்கு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆரிஃபாவுக்கு ஒரே ஒரு மகன் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க பேர் ஜம்ஷித். ஜம்ஷித் வந்து பாலக்காடுல உள்ள ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஆசிரியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஜம்ஷித்தோட மனைவி பேர் சுகாரா. அவங்களும் அதே ஸ்கூல்ல ஒரு கவர்மெண்ட் ஆசிரியரா பணியாற்றிட்டு இருக்காங்க. இவங்க 4 பேருடைய வாழ்க்கையுமே ரொம்ப நல்லா போயிட்டே இருக்கு. ஜம்ஷித்துக்கும் சுகாராவுக்கும் திருமணமாகி 5 வருடம் ஆகுது. 5 வருடத்துல அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஆனா அந்த குழந்தை இல்லைன்ற ஒரு விஷயத்த பெருசா நினைக்கல. ஆரிஃபாவும் அசீமும் தான் சொந்த மகளை போல பாத்துக்கிறாங்க. சந்தோஷமா குடும்பத்தை வாழ்ந்துட்டு இருக்காங்க. சில நாட்கள் கடந்த உடனே சுகாரா ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்றா. அம்மா நான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்றா. சுகாரா அந்த விஷயம் சொன்ன உடனே ஆரிஃபாவுக்கு ஒரே சந்தோஷம், துள்ளி குதிக்கிறாங்க. ஐயா எனக்கு பேர குழந்தை வரப்போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா ஆரிஃபாவுக்கு கொஞ்ச நாளா தலை சுற்றலா இருக்கு, ஒரு மாதிரி உடம்பு ஏதோ செய்யற மாதிரி இருக்கு. ஏன்னா ஆரிஃபாவுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் வந்து நிக்கவே இல்லை. அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிட்டே தான் இருக்கு. நமக்கு வேற 3 மாசமா பீரியட்ஸ் ஆகல, ஒரு வேளை நின்னுடுச்சானு தெரியல, ஆனா உடம்புல ஏதோ மாற்றம் தெரியுது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஏதோ தலை சுத்தல் மாதிரி இருக்கு. சரின்னு என்ன பண்றாங்க ஆரிஃபா, சரி எதுக்கும் நம்ம ஒரு பிரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து பண்ணிடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வீட்டுல யாருக்கும் தெரியாம மெடிக்கல் ஷாப்க்கு வந்து பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ற கார்டு வாங்கிட்டு போறாங்க. கார்டு வாங்கிட்டு போய் செக் பண்ண போறாங்க. இருந்தும் அவங்களுக்கு பெருசா நம்பிக்கை இல்லை. நமக்கு வயசாகுது, அதனால வயசு மூப்பின் காரணமா இப்படி தலை சுத்தல் இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எதுக்கும் நம்ம டெஸ்ட் பண்ணி பாத்துடலாம், நமக்கு எதுவும் இருக்க போறது இல்லைன்ற ஒரு எண்ணத்தோட தான் அவங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. பெரிய பேர் அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அவங்க கர்ப்பமா இருக்காங்கன்னு வருது. அதை பார்த்த உடனே ஆரிஃபாக்கு தலை சுத்துது, வாமிட் வருது, என்ன செய்யறதுனே புரியல, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ நான் இந்த விஷயத்த போய் எப்படி சொல்லுவேன், இது ஒரு கேவலமான விஷயம், நான் போய் எப்படி சொல்லுவேன், ஊர் மக்கள்லாம் தெரிஞ்சா நம்மள ரொம்ப ஏளனமா பேசுவாங்களே, ரொம்ப வேதனைப்படுறாங்க ஆரிஃபாக்கு. ஆரிஃபாக்கு என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியாம இருக்காங்க. ஒரே பதட்டமாவும் இருக்காங்க. மறுநாள் என்ன பண்றாங்க, சரி நம்ம யாருக்கும் தெரியாம போய் ஹாஸ்பிட்டல்ல போய் நம்ம கருவை கலைச்சிடலாம்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம என்ன பண்றாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனோடனே டாக்டரை பாக்குறாங்க. டாக்டர் கிட்ட இந்த மாதிரி நான் கருவுற்று இருக்கேன் டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர் அப்படியான்னு சொல்லிட்டு சரிம்மா சரி நான் சில செக்கப்லாம் பண்ணணும் அப்படின்றாங்க. இல்ல இல்ல நான் வந்து குழந்தைய பெத்துக்க விரும்பல, நான் வந்து கருவை கலைக்க தான் விரும்புறேன், தயவுசெய்து எனக்கு கருவை கலைச்சிருங்க, எனக்கு வயசு 60 ஆகுது, என் மருமகளே இப்பதான் கருவுற்று இருக்கா, நாங்க 2 பேரும் கருவுற்று இருந்தா நல்லா இருக்காது, அதனால எனக்கு இந்த கருவு கலைச்சிருங்க அப்படின்றா. சரிம்மா நான் செக்அப் பண்ணிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, போய் நீங்க போய் படுங்க பெட்ல, நான் செக் பண்ண வரேன்னு சொல்றாங்க டாக்டர். ஆரிஃபா போய் படுக்கிறாங்க. படுத்த உடனே செக் பண்றாங்க. செக் பண்ண என்ன சொல்றாங்க, குழந்தை 3 மாசம் ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு, கரு நல்லாவே வளர்ந்துருச்சு, எங்களால கரு கலைக்க முடியாது அப்படின்றாங்க. ஆரிஃபாக்கு இன்னும் வேதனை, பயம், பதட்டம் இன்னும் ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஐயோ நம்ம கலைச்சிடலாம், நம்ம இந்த தொல்லையில இருந்து விடுபட்டுலான்னு பார்த்தா இன்னும் பெரிய பெரிய விஷயமா தான் நமக்கு அமைஞ்சிட்டு இருக்கேன், நம்ம என்ன பண்ண போறோம் தெரியலையேன்னு பதட்டம், வேதனை. நான் ஊர் மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சுன்னா நம்மளை கேவலமா நினைப்பாங்க, எல்லாம் கிண்டல் கேலி பண்ணி பேசுவாங்க, ஏளனமா நம்மளை நினைப்பாங்க அப்படின்னு ரொம்ப பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட சொந்த மகன் ஜம்ஷத் கிட்ட போய் நான் எப்படி சொல்லுவேன், தன் கணவர் கிட்ட போய் எப்படி சொல்லணும்னு வேதனைப்படுறாங்க, அழுகுறாங்க. ஆட்டோல வந்துட்டு இருக்காங்க. ஆட்டோல வரும்போது அவங்க மனசுக்குள்ள பல சிந்தனைகள் ஓடுது. நான் என்ன பண்ணுவேன், இது எப்படி யார்கிட்ட சொல்லுவேன், இதை சொல்லாமலே இருக்க முடியாதனால, ஏன்னா ஒரு காலகட்டத்தை அதுவும் தெரிஞ்சிடும், என்ன செய்யறது ஏது செய்யறது ஒண்ணுமே புரியாம மனசுக்குள்ள ஒரே வேதனை ஆயிட்டு வருத்தப்பட்டு வராங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே கொஞ்ச நேரத்துல பெட்ல படுக்கிறாங்க. பெட்ல படுத்து அவங்களுக்கு தூக்கம் வரல. டாக்டர் சொன்ன விஷயம் தான் ஞாபகம் வருது, உங்க கரு கலைக்க முடியாதுன்ற விஷயம் தான் ஞாபகம் வருது. அப்ப என்ன பண்றாங்க, திருப்பியும் படுக்கிறாங்க. அவங்களால தூங்க முடியல. சரி அப்படியே என்ன ஆகுது, இரவு ஆகுது. அப்ப வீட்டுக்கார அசீம் என்ன பண்றாரு, மொபைல் போனை பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்காரு. ஆரிஃபா கொஞ்சம் தயங்கி நின்றுட்டு இருக்காங்க இந்த விஷயத்த சொல்றதுக்காக. அசீம் பாக்குறாரு, என்ன ஆரிஃபா ரொம்ப தூரம் அங்கேயே நின்றுட்டு இருக்கே, என்ன விஷயமா வந்து சொல்லு அப்படின்றாரு. மொபைலை பார்த்துக்கிட்டு, இல்லைங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. சரி சொல்லு, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் பார்த்துட்டே இருக்காரு. நான் நான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நீ நீன்னு சொல்லிட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லு அப்படின்றாரு. இல்ல நான் வந்து கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே தன் கையில இருந்த போனை அப்படியே கீழே விட்டுடுறாரு. என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஆமாங்க நான் வந்து கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு ஒரு மாதிரி அசீம்க்கு நெஞ்சு வலிலாம் வர மாதிரி இருக்கு. என்ன விஷயம் சொல்ற ஆரிஃபா அப்படின்றாரு. ஆமாங்க நிஜமாவே நான் கர்ப்பமா இருக்கேன், இந்த மாதிரி வந்து நான் 3 மாசம் கர்ப்பமா இருக்கேன், நான் வந்து ஹாஸ்பிட்டல் கலைக்கலான்னு போனேன், ஆனா கரு நல்லா வளர்ந்துருக்கு, கலைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன செய்யறதுனே தெரியாம தான் நான் இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவரும் ஒரு மாதிரி பதட்டப்படுறாரு, பயப்படுறாரு. ஐயோ ஊர் மக்கள் நம்மளை ஏளனமா பேசுவாங்களேன்னு ரொம்ப வேதனைப்படுறாரு. அவருக்கும் என்ன பண்றது ஏது பண்றதே புரியாம தவிக்கிறாரு. நம்ம மகன் கிட்ட போய் எப்படி இந்த விஷயத்த சொல்ல முடியும், நம்மளை பத்தி என்ன நினைப்பான் அப்படின்னு ஒரு மாதிரி தவிக்கிறாங்க. ரெண்டு பேருமே, கணவன் மனைவி ரெண்டு பேருமே தவிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அசீம் என்ன பண்றாரு, சரி ஆரிஃபா நீ இதை பத்தி வருத்தப்படாத, நம்ம குழந்தை நல்லபடியா நம்ம பெற்றெடுப்போம்னு எதுவும் வருத்தப்படாத, இதை பத்தி நீ இப்போதைக்கு யார்கிட்டயும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தன் கணவர் கொடுத்த தைரியத்துல ஆரிஃபா ஏதோ சந்தோஷப்படுறாங்க. கடவுள் நமக்கு எது கொடுத்தாலும் அது நமக்கானது, கடவுள் நமக்கு இது கொடுத்துருக்காரு, நம்ம அதை நல்லபடியா வளர்க்கலாம், இதை பத்தி நினைச்சு ரொம்ப வருத்தப்படாத அப்படின்றாரு. சரின்னு எப்படியே நாட்கள் போகுது. ஆரிஃபா சமையலறையில சமைச்சிட்டு இருக்காங்க. ஆரிஃபாவுக்கு ஒரு மசாலா ஸ்மெல் பிடிக்கவே இல்லை. திடீர்னு கொமட்டிட்டு போய் வாந்தி எடுக்கிறாங்க. அங்க கிச்சனில் உள்ள சிங்க்ல வாமிட் பண்றாங்க. இப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அப்ப மருமகள் சுகாராவும் இதை கவனிச்சுட்டே தான் இருக்காங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல, இது பல நாள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அப்ப மருமகள் சுகாரா பார்த்த உடனே, அம்மா உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இல்ல இல்ல இது ஒன்றும் இல்லப்பா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்றாங்க. இல்லம்மா உங்க உடம்புக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு சொல்லுங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் வாமிட் எடுத்தா ஏதோ உங்களுக்கு பிடிக்கல உடம்பு சரியில்லைன்னு சொல்லலாம், ஆனா நீங்க தினமுமே வாமிட் எடுத்துட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க, எனக்கு ஏதோ சந்தேகமாவே இருக்குன்னு சொல்லிட்டு சுகாரா சந்தேக கண்ணோட்டத்தோடவே கேட்கறா மாமியார் கிட்ட. அப்ப மாமியார் அழுதுட்டே சொல்றா, சுகாரா நான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே சுகராவுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன சொல்றது எது சொல்றதுன்னே ஒண்ணுமே புரியல. அம்மா என்ன சொல்றீங்க, என்ன விஷயம் சொல்றீங்க? ஆமா சுகாரா, இந்த மாதிரி நான் வந்து 3 மாசம் கர்ப்பமா இருக்கேன்னு சொல்றாங்க.
சுகராவுக்கு ஒரே வேதனையா இருக்கு, வெறுப்பா இருக்கு. சுகரா எதுவுமே பேசாம என்ன பண்றா, தன்னுடைய ரூமுக்கு போறா. தன்னோட ரூமுக்கு போயிட்டு, ஐயோ ஊர் மக்கள்லாம் நம்மள எவ்வளவு கிண்டல் பண்ணி பேசுவாங்களே, நம்ம தலை நிமிர்ந்து நம்மளால ஊர்ல நடக்க முடியாது, கேவலமான ஒரு விஷயத்த மாமியார் மாமனார் நமக்கு செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படுறான். அது மட்டும் இல்லாம இன்னொரு குழந்தை வந்துச்சுன்னா சொத்து ரெண்டு பாகமா போயிடுமே, நம்ம இதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறா, வேதனைப்படுறா. அப்ப என்ன பண்றா சுகாரா, மறுபடியும் ஆரிஃபா சமைக்க வரும்போது சுகாரா எப்பவுமே மூஞ்சி காமிச்சிட்டே இருக்காங்க, வெறுப்பு கோவமா பேசுறாங்க, எப்பவுமே அவங்க மேல வெறுப்பாவே நடந்துக்கிறாங்க, அவங்களோட நடவடிக்கை எல்லாமே மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு ஆரிஃபா அழுதுட்டே இருக்காங்க. அசம் விடு, இதெல்லாம் விடு, பெருசா எடுத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் பண்றாரு. அது மட்டும் இல்லாம என்ன பண்றா சுகாரா ஒரு கட்டத்துல தன் கணவர் ஜம்ஷத் கிட்ட, உங்க அம்மா கர்ப்பமா இருக்காங்க, ஒரு கேவலமான விஷயத்தை உங்க அம்மாவும் அப்பாவும் செஞ்சிருக்காங்க, நம்ம குழந்தை பெத்துக்கிற சமயத்துலதான் இவங்க ஒரு குழந்தை பெத்துக்கணுமா, ஊர் மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம ஊர்ல தலை நிமிர்ந்து நம்ம நடக்க முடியுமா, குடும்பத்துக்கு ஒரு கேடான ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து ஜம்ஷித்தும் தன்னோட பெற்றோர் மேல ஒரு வெறுப்பா இருக்கான், கோவமாவும் இருக்கான். எதுவும் சொல்லிக்காம நாட்கள் இப்படியே போயிட்டு இருக்கு. ஜம்ஷித்தோட ஸ்கூல்ல ஸ்டாஃப் ரூம்ல என்ன பண்றாங்க, ஆரிஃபா கர்ப்பமா இருக்காங்கன்ற விஷயம் ஊர்ல கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிச்சிட்டு இருக்கு. எல்லாரும் கிண்டலும் கேலியுமா பேசுறாங்க, ரொம்ப ஏளனமா பேசுறாங்க. இப்படியே ஒரு காலகட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ஜம்ஷித்தோட ஸ்கூல்ல ஸ்டாஃப் ரூம்ல எல்லா ஸ்டாஃபும் ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன ஜம்ஷித் சார், உங்களுக்கு பிறக்க போற தம்பியும் உங்க குழந்தையும் ஒன்னா வளர்க்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா பேசி சிரிக்கிறாங்க. ஜம்ஷித்துக்கு அதுவே ஒரு மாதிரி அசிங்கமாயிடுது. அது மட்டும் இல்லாம ஜம்ஷித் ஒர்க் பண்ற ஸ்கூல்ல உள்ள கிளாஸ் ரூம் பசங்களும் என்ன பண்றாங்க, ஜம்ஷித் சார் உங்களுக்கு தம்பி வர போறாங்களான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க. அவனுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, ரொம்ப வெறுப்பா இருக்கு. அந்த கோவத்துல என்ன பண்றான், ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்றான், கதவு ரொம்ப வேகமா தட்டுறான். தட்டிட்டு தன்னோட பெற்றோரை போய் பாக்குறான். உங்களுக்குலாம் அறிவு இல்லையா, கேவலமான ஒரு விஷயத்த செஞ்சுட்டு நீங்களா இன்னும் இங்க இருக்கணுமா, இனிமே நான் உங்க மூஞ்சில முழிக்கவே விருப்பம் இல்லை, தயவு செய்து நீங்க ஒண்ணு நீங்க வீட்டை விட்டு வெளியில போங்க, இல்ல நான் வீட்டை விட்டு வெளியில போடுறேன், இந்த கேவலமான விஷயத்த செஞ்சுட்டு எப்படி நீங்க தைரியமா இந்த இடத்துல உலகத்தை நடமாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமான வார்த்தைகளும் வெறித்தனமான வார்த்தைகளும் பேசிட்டான். பேசினதால என்ன பண்றான், ஆரிஃபா ரொம்ப பயப்படுறாங்க. என்ன ஜம்ஷத் ஏன் இவ்வளவு கோவப்படுற அப்படின்னா, உங்களால எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு, வெளியில தலை காட்ட முடியல, ஒவ்வொருத்தவங்களும் என்ன கிண்டல் பண்ணி கேலி பண்ணி சிரிக்கிறாங்க, தயவு செய்து நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு என்ன பண்றான், தன்னுடைய ரூமுக்கு ஜம்ஷித் போயிடுறான். ஆரிஃபாவும் அசீமன் நினைக்கிறாங்க, சார் நம்ம பிள்ளைக்கு நம்ம பெரிய அவமான சின்னமா இருக்க வேண்டாம், நம்ம வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே முடிவெடுத்து என்ன பண்றாங்க, இரவோடு இரவாக என்ன பண்றாங்க, ஒரு மூட்டையில ஒரு சின்ன மூட்டையை மட்டும் எடுத்துட்டு என்ன பண்றாங்க, வீட்டை விட்டு வெளியேறி நடந்து வந்துட்டு இருக்காங்க. கையில பணம் காசு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இரவு முழுதும் ரொம்ப தூரம் நடக்கிறாங்க. ஆரிஃபாவால் நடக்க முடியல, கர்ப்பமான சூழ்நிலை, ஒரே மயக்கம் வருது. ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுக்கும் பணம் கிடையாது. அப்போ ஒரு மூலையில என்ன பண்றாங்க, கால்நடை கட்டியிருக்க இடம் மாதிரி இருக்கு, ஒரு கொட்டாய் மாதிரி இருக்கு. அந்த கொட்டாயை பாக்குறாரு அசீம். அப்ப அந்த கொட்டாயோட ஓனர் கிட்ட போய் பேசுறாரு. ஐயா ஐயா எங்களுக்கு யாரும் கிடையாது, நாங்க இந்த இடத்துல தங்கிக்கிறோம், அது மட்டும் இல்லாம ஆடு மாடு எல்லாம் நாங்க நல்லபடியா பாத்துக்கிறோம், இந்த இடத்துல தங்குறதுக்கு இடம் கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையுடன் பணிவா கேட்கிறாரு. அசீம் யார்கிட்டயுமே கையேந்தி நின்னது கிடையாது. ஆனா முதல் முறையா அந்த கொட்டாய் ஓனர் கிட்ட கையேந்தி நிக்கிறான், எனக்கு ஒரு வீடு கொடுங்க, இந்த மாதிரி நாங்க இருக்கிறதுக்காக அப்படின்றாங்க. சரின்னு அந்த ஓனர் என்ன பண்றாரு, அந்த கொட்டாயை இவங்களுக்கு இலவசமாவே கொடுத்துடுறாரு. ஏன்னா கால்நடையை பராமரிப்பு செஞ்சிடறாங்க இல்லையா, அதனால இலவசமாவே கொடுத்துடுறாரு. சரின்னு என்ன பண்றாங்க, அந்த கால்நடையில உள்ள ஆடு மாடு எல்லாம் என்ன பண்றாங்க, பராமரிப்பு பண்றாங்க, நல்லா பாத்துக்கிறாங்க. ஏன்னா அசீமாலையும் ஆரிஃபாலையும் வேலையே செய்ய முடியல, வயது மூப்பு காரணமா வேலையே செய்ய முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யறாங்க. அவங்களுக்கு மூச்சு வாங்குறது ரொம்ப முடியல. இப்படி ஒரு நாள் இப்படியே காலம் கடந்து போகுது. ஏன்னா ஆரிஃபாவோட மனசுல மட்டும் என்ன நினைக்கிறா, என்னைக்காவது ஒரு நாள் தன் மகன் வந்து தம்மை நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நம்மளை கூட்டிட்டு போக வரமாட்டான்னு தன் மனசுக்கு நினைச்சு ஏங்குறாங்க. சரி எப்படியா இருந்தாலும் ஜம்ஷத் நல்லா இருந்தா போதும்னு மட்டும் மனசளவு நினைக்கிறாங்க. இப்படியே அவங்க நிறைய வேலை செய்யும்போது என்ன ஆகுது, அவங்களால உடம்பு முடியாம திடீர்னு அவங்களுக்கு இடுப்பு வலி ஏற்பட்டுருது. அவங்கள ஒரு ஆம்புலன்ஸ் வச்சு கூட்டிட்டு போறது கூட அசீம் கிட்ட பணம் கிடையாது. அசீம் என்ன பண்றது ஏது பண்றது ஒண்ணுமே புரியாம என்ன பண்றாரு, அசீம் தெரு பக்கமா ஓடி வராரு. ஓடி வந்து யார்கிட்டயுமே கையேந்தாத அசீம் தன் மனைவிக்காக என்ன பண்றாரு, பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறார். பிச்சை எடுத்து வந்த காசுல ஒரு ஆம்புலன்ஸை பிடிச்சி தன் மனைவியை கூட்டிட்டு போய் அங்கே அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்றாரு. அப்போ ஆரிஃபா கடைசியா சொல்றான், எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்குங்க, எனக்கு மகன் ஜம்ஷத்தை ஒரு தடவை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்றாங்க. சரி அங்க இருக்க ஒருத்தவங்க கிட்ட போனை வாங்கி என்ன பண்றாரு, ஜம்ஷத் நான் அசீம் அப்பா பேசுறேன்ப்பா, தயவு செய்து இந்த மாதிரி அம்மா வந்து இடுப்பு வலியால அவசரப்பட்டுட்டு இருக்காங்க, உன்னை கடைசி முறையா பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால தயவு செய்து வந்து உன் முகத்தை காமிச்சிட்டு போப்பா அப்படின்றாங்க. ஜம்ஷத்தோட மனைவி என்ன பண்றா, சுகாரா வர முடியாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சைகையில சொல்றா. ஜம்ஷத் என்ன பண்றான், இல்ல என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டு போனை வச்சிடறான். மறுபடியும் அசீம் ஃபோன் பண்றாரு. அசீம் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், ஒரு தடவை வந்து பாரு, அவளுக்கு நாளை ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாளைக்கு பின்னாடி வருத்தப்பட்ட பிரயோஜனம் கிடையாது, ஒரு தடவை வா அப்படின்றாங்க. நீங்க செஞ்ச காரியத்துக்கு நான் எப்பவுமே உங்களை பார்க்க வர விரும்பல, தயவு செய்து போனை வச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஜம்ஷத் போனை வச்சிடறான். இப்போ மறுபடியும் டாக்டர் கிட்ட வந்து பேசுறான், எப்படி இருக்கா ஆரிஃபா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆரிஃபாவோட வயது மூப்பு காரணமா அவங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி பண்ண முடியாது, அவங்களுக்கு சிசேரியன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீங்க சிசேரியன் நல்லபடியா பண்ணுங்க, எனக்கு குழந்தையும் என் மனைவியும் நல்லபடியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அசீம் சொல்றாரு. அசீம் வந்து கடவுள்கிட்ட ரொம்ப நல்லபடியா வேண்டாரு, என் மனைவியும் என் குழந்தையும் பத்திரமா வரணும், எந்த ஒரு நோய் நொடி இல்லாம வரணும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நர்ஸ் வந்து சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே அசீமுக்கு ஒரு சந்தோஷம், கடவுள் கொடுத்த பரிசு, இந்த குழந்தைய நம்ம நல்லபடியா வளர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. 5 நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டு அந்த கொட்டாய்க்கு வந்துடுறாங்க. கொட்டாய்க்கு வந்துட்டு அந்த குழந்தைய நல்லா பாத்துக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நாள் என்ன ஆகுது, அவங்களுக்கு வேற ஒருத்தவங்க மூலியமா ஒரு விஷயம் வருது, ஜம்ஷத்துக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தும் ஜம்ஷத் மேல ஆரிஃபா அம்மாவுக்கு ஒரு வெறுப்பு இருக்கு. ஆனா குழந்தை மேல அந்த வெறுப்பு கிடையாது. பேர குழந்தை பிறந்திருக்கா, அந்த பேர குழந்தை ரொம்ப நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மனதளவுல நினைக்கிறாங்க. ஒரு நாள் திடீர்னு என்ன பண்றாங்க, அந்த கொட்டாய்க்கு யாரோ வந்து இரவு நேரத்துல கதவு தட்டுறாங்க. கதவு தட்டுனா அந்த இடத்துல ஜம்ஷத் இருக்கான். என்ன ஆரிஃபாவும் அசிமும் முகம் கொடுத்து பார்க்கல, திரும்பிக்கிறாங்க. ஜம்ஷத் வந்து கண்ணீரோட வரான். அம்மா என்ன மன்னிச்சிருங்க, அப்பா என்ன மன்னிச்சிருங்க. என்ன ஏன்பா என்ன அழுற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் உங்களெல்லாம் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதாலதான் எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை ஊனமுற்றதா பிறந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டல் பார்க்க வர எல்லாருமே முகம் சுளிக்கிறாங்க, இது வந்து உங்களுடைய சாபம் நிறைய பேர் சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுற வேதனைப்படுறான். ஆரிஃபாவும் அசீமும் வருத்தப்படாத ஜம்ஷத், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, விட்டு, அது நம்மளுடைய குழந்தை, நீ ஏன் அது ஊனமுற்ற குழந்தையா நீ ஏன் நினைக்கிற, நம்ம குழந்தை எப்படி இருந்தாலும் நம்ம நல்லபடியா வளர்க்கலாம், நீ நினைச்சு வருத்தப்படாத அப்படின்றாங்க. இல்லம்மா நான் செஞ்சது மிகப்பெரிய தப்பு, நீங்க கர்ப்பிணியா இருக்குன்னு தெரிஞ்சு நான் உங்களை அந்த நேரத்துக்கு அனுப்பியிருக்க கூடாது, ஊர் மக்கள் 1000 பேர் 1000 பேசினாலும் நான் உங்களை ஆதரவு தந்திருக்கணும், ஆனா நான் உங்களுக்கு ஆதரவு தர மறுத்துட்டேன், ஏன்னா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தேம்பி தேம்பி அழறான். ஆரிஃபாக்கும் அசீமுக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு. இல்ல நான் உனக்கு எந்த வித சாபமும் தரல ஜம்ஷத் நீ விட்டுட்டு போ, இல்லை நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது கூட அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு, ஏன்னா உங்கள் மேலே உள்ள கோவத்தில் நான் வரலன்னு சொல்லிட்டேன், நான் செஞ்சதுதான் மிகப்பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் தேம்பி தேம்பி அழறான். நீங்கள் உங்களுக்கெல்லாம் செஞ்ச பெரும் தவறால தான் என் குழந்தை இப்படி பிறந்துச்சோன்னு ரொம்ப வருத்தப்படுறான். அப்படிலாம் எதுவும் கிடையாதுப்பா, கடவுள் நமக்கு எது கொடுத்தாலும் நம்ம அதை எடுத்துக்கணும்ப்பா, அதை நினச்சி நீ வருத்தப்படக்கூடாது, கடவுள் இப்படி தரணும் அப்படி தரணும்ல, ஏதோ நம்ம கடவுள் குழந்தைன்னு கொடுத்துருக்காருல அப்படி நினச்சிக்கோப்பா, நீ வருத்தப்படாதப்பா, எது கொடுத்தாலும் நம்ம குழந்தைப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அம்மா அப்பா எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ஷித் கேட்குறான். என்ன உதவிப்பா சொல்லுப்பா, நாங்கள் எங்களால் முடிஞ்சால் நாங்கள் செய்கிறோம் அப்படின்றாங்கப்பா. அம்மா அப்பா நீங்கள் எப்போவுமே எங்கள் கூடவே இருக்கணும், நான் உங்களை வெளியில் அனுப்பிச்சு பெரும் தவறு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு மறுபடியும் கெஞ்சி கூப்பிடுறான். இல்லைப்பா நாங்கள் வரல, நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம் அப்படின்றாங்க. இல்லை தயவுசெய்து என் மேலே உள்ள கோவத்தில் நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் வரணும், நீங்கள் இல்லாமல் வீடு வீடாகவே இல்லை, எதையோ நாங்கள் பறி கொடுத்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ஷித் சொல்கிறான். சரிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கொட்டாய் கொடுத்த ஓனர்கிட்ட போய் பார்த்துட்டு, ஐயா நீங்கள் கொட்டாய் இவ்வளோ நாள் இலவசமாக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அவங்க சொந்த வீட்டுக்கு வராங்க. ஊர் மக்கள்லாம் இவங்கள ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் பார்க்குறாங்க. ஏன்னோ ஜம்ஷத்தும் ஜம்ஷத்தோட அம்மா அப்பாவும் அதை பெருசாக எடுத்துக்கல. யார் எப்படி பார்த்தாலும் ஒரு விஷயத்தை எத்தனை நாள் ஊர் மக்களால் பேச முடியும், அதிகபட்சம் ஒரு 10 நாள் பேச முடியும், இல்லை ஒரு மாதம் பேச முடியும். பேசுகிறவங்க வாய் பேசிட்டே தான் இருக்கும். அதனால் அதை பற்றி அவங்க யாருமே வருத்தப்படாமல் அவங்க சொந்த வீட்டுக்கே வந்துட்டாங்க. சொந்த வீட்டுக்கு வந்துட்டு ஒரே சந்தோஷமா இருக்காங்க. ஆரிஃப் ஆசிம் தம்பதிக்கு பிறந்த குழந்தைய ஜம்ஷத் கொடுக்குறாங்க. ஜம்ஷத் ரொம்ப சந்தோஷமாவும் அன்பாவும் பாசமாவும் அந்த குழந்தைய வாங்கி கொஞ்சறான், முத்தமிடுறான், என் அன்பு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்போ சுகராவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வராங்க. சுகாரோட குழந்தையும் பார்த்து ஆரிஃபாவும் அசீமும் வாங்கி ரொம்ப பேரன்போட வாங்கி கொஞ்சறாங்க. இது என்னுடைய பேரன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறாங்க. இப்ப பழையபடி போல இவங்க குடும்பம் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாவே வாழுறாங்க. அந்த குழந்தை ஜம்ஷித்தோட தம்பியோடவும் தன்னோட குழந்தையும் ரெண்டு குழந்தையுமே ஒன்னாவே சேர்ந்து வளர்க்கப்படுறாங்க. ரெண்டு குழந்தைங்களுக்குமே எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் ஒன்னாவே பார்த்துக்கிறாங்க ஜம்ஷித்தும் ஜம்ஷித்தோட மனைவி சுகாராவும். சில சமயத்தில் அவங்களால பார்த்துக்க முடியல அப்படின்னா ஜம்ஷித்தும் ஜம்ஷித் மனைவி சுகாராவும் ரெண்டு குழந்தையுமே தான் குழந்தையாவே பார்த்துட்டு குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமாவே பார்த்துக்கிறாங்க. குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ ஒரு குழந்தையால பிரிஞ்சது இன்னொரு குழந்தையால குடும்பம் சேர்ந்துருச்சு. இந்த குடும்பம் எப்பவும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். நன்றி.